வாக்கு எண்ணிக்கைக்கு முன்பாகவே வெளிவந்த ரிசல்ட், இந்தியா கூட்டணி அபார வெற்றி, பதட்டத்தில் modi. அதாவது நம் நாட்டில் மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தி மூணு லோக்சபா தொகுதிகள் உள்ளன. இதில் இருநூத்தி எழுபத்தி மூணு தொகுதிகளில் வெல்லும் கட்சியால் மத்தியில் தனித்து ஆட்சியை பிடிக்க முடியும். கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்களில் பாஜக கூட்டணி அமைத்து போட்டியிட்டாலும் கூட பாஜக தனி மெஜாரிட்டியை பெற்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது நடந்து முடிந்துள்ள லோக்சபா தேர்தலிலும் வென்று மத்தியில் ஹாட்ரிக் முறையில் ஆட்சியை பிடிக்கும் முனைப்பில் பாஜக உள்ளது. அதே வேளையில் பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்ற முனைப்பில் congress உள்பட எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து இந்தியா கூட்டணியை உருவாக்கியுள்ளன. குறிப்பாக பெரும்பாலான கருத்து கணிப்புகள் மீண்டும் மத்தியில் பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணி ஆட்சிதான் அமையும் என தெரிவித்து வந்தார்கள். பத்துக்கும் மேற்பட்ட கருத்து கணிப்புகள் பாஜக கூட்டணி முன்னூறுக்கும் அதிகமான இடங்களில் வெல்லும் என தெரிவித்து வந்தார்கள். இந்த நிலையில்தான் பல்வேறு சர்வேக்களை மேற்கொண்டு வரும் போல் டிராக்கர் எனும் அமைப்பின் கருத்து கணிப்பு முடிவுகள் தற்போது வெளியானது. இதில் இந்தியா கூட்டணிக்கு இருநூத்தி முப்பத்தி ஏழு முதல் இருநூத்தி எழுபத்தி மூன்று தொகுதிகள் வரை கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்தியில் ஆட்சியை பிடிக்க இருநூத்தி எழுபத்தி மூன்று தொகுதிகளில் வெல்ல வேண்டும் என்ற நிலையில் இந்தியா கூட்டணிக்கு அதனை பெற வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. அதேபோல் பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணிக்கு இருநூத்தி இருபத்தொன்பது முதல் இருநூத்தி அறுபத்தெட்டு தொகுதிகள் வரை மட்டுமே கிடைக்கும் என்றும் மற்றவர்கள் இருபத்தஞ்சு முதல் முப்பத்தொன்பது தொகுதிகளிலும் வெல்லலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த கருத்து கணிப்பில் இந்தியா கூட்டணிக்கு அதிக இடம் கிடைக்கும் என கூறப்பட்டாலும் கூட பாஜகவும் அந்த கூட்டணிக்கு சமமாக பெரும்பான்மையை விட ஐந்து தொகுதிகள் குறைவாக பெறும் என கூறியிருப்பதன் மூலம் லோக்சபா தேர்தல் முடிவு என்பது பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில்தான் வாக்கு எண்ணிக்கை நடைபெறுவதற்கு முன்பாகவே பல்வேறு கருத்து கணிப்புகள் பாஜக தான் வெற்றி பெறும் என்று அறிவித்தார்கள். தற்போது congress கட்சிக்கு ஆதரவாகவும் இந்த கருத்து கணிப்பு வெளிவந்திருப்பது congress கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்தி வருகிறது. மேலும் இந்தியா கூட்டணி தான் அபார வெற்றி பெற வாய்ப்பிருப்பதாகவும் இந்த தேர்தல் முடிவுகள் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம் என்ற எதிர்பார்ப்பில் காத்து கொண்டிருக்கிறார்கள் இந்தியா கூட்டணி கட்சியினர்.